ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 5, 2024. இன்னைக்கான இரண்டாவது பதிவு தாங்க இது. எல்லாரும் மசகான் டாக், கொச்சின் ஷிப் பில்டர்ஸ், ரெக்ஸிம் லிமிடெட், ஸோ இந்த மாதிரி பங்குகளை பற்றி கேட்டிருந்தீங்க. இதில் முக்கியமாக மசகான் டாக் வந்து எப்போ இறங்கும், ரொம்ப ஏறிட்டே இருக்கான்ற மாதிரி ஒரு பயத்தில் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான அப்டேட்லாம் இந்த வீடியோவில் வரப்போகுது. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் தினமும் ஸ்விங் ட்ரேட் ஸ்டாக்ஸை பற்றின அப்டேட் வந்து கேட்குறாங்க. ஸோ இனிமேல் அந்த மாதிரியான swing trade updates, break out stocks, price action லெவல்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ தினமும் ஈவினிங் இந்த வீடியோ வந்து வரும். ஸோ அதை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மசகான் டாக் வந்து ஒரு டிஃபென்ஸ் ஸ்டாக்குங்க. எல்லாமே ரேலி கொடுத்து நல்லா தான் போயிட்டுருக்கு, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கவர்மெண்ட் இதில் ஸ்டேக்கை செல் பண்ண போகிறது ஒரு நெகட்டிவ் நியூஸாக பார்க்க வேண்டாம், அது ஒரு நல்ல நியூஸ் தான். ஓகேங்களா? ஸோ இந்த மசகான் டாக் வந்து கடந்த ஜூன் மாதத்துலேருந்து 100% ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கான். பட் நமக்கு இன்றைக்கி அந்த கேண்டில் வந்து ரொம்ப முக்கியம். காரணம், இந்த இடத்துல அவன் டிராகன் ஃப்ளை டோஜி வந்தாலும் சரி, ஹேமர் பேட்டர்ன் வந்தாலும் சரி, அது ட்ரெண்ட் ரிவர்சல். ஏன்னா எப்பவுமே ஒரு பங்கை மேலே ஏறிட்டு இருக்கும்போது ட்ரெண்ட் ரிவர்சல் சைன்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ண வேண்டாம், நாளைக்கு கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணலாம். லாங் டேர்மு ஹோல்டு பண்ணுறவங்க 9 டே மூவிங் ஆவரேஜாக ஒரு ஸ்டாப் லாஸாக இல்லை ஒரு சப்போர்ட்டிவாக வந்து வச்சுக்கிறது நல்லது. அடுத்தது ரெக் லிமிடெட் பார்த்தீங்கன்னா கடந்த 3 வாரங்களாக அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன்லேயே இருக்கான். இவன் உயர்ந்து மேலே போவானா கீழே வருவானான்றது ஒரு டவுட்டாக இருக்குது. இதுக்கிடையில் குளோபல் ப்ரோக்கரேஜ் கம்பெனியான பெர்ன்ஸ்டின் ரெக் லிமிடெடுக்கும் பிஎஃப்சி லிமிடெடுக்கும் டார்கெட்டை வந்து உயர்த்திருக்காங்க. ரெக் 653 ரூபா போவான் அப்படின்னும் பிஎஃப்சி 620 ரூபா போவான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டோடைய அப்சைட் பொட்டன்ஷியல் 27% மேலே இருந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை கொஞ்சம் பார்ப்போம். ஸோ வீக்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது ஷேர் வந்து ஒரு ரைசிங் ட்ரெண்ட் லைன் பேட்டர்னில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். சரிங்களா? இவனுடைய அந்த ரெசிஸ்டன்ட் லெவல்னு பார்க்கும்போது 565 டு 613 இருக்குது. ஸோ நமக்கு ஸ்விங் ட்ரேட் என்ட்ரி வேணும் அப்படின்னா 613 கிராஸ் பண்ணி இவன் மேலே போகணும். அதோடைய வால்யூம் கன்ஃபர்மேஷன் ஹையாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த பங்கு எங்கே இருக்கான்னா கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 577 ரூபாயில் இருக்கானா. ஸோ இது வந்து ஒரு பிரேக் அவுட் லெவல் தான். பட் கேண்டில் வந்து ஸ்ட்ராங்காக கிடையாது, நல்லா பார்த்தாலே தெரியும் பாடி அவ்வளோக்கா ஸ்ட்ராங்காக இல்லை. ஸோ இன்றைக்கி ரிவர்ஸாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
ஷேர் வந்து கீழே வந்து சப்போர்ட் இருக்குது, மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு என்ட்ரி வரும். இல்லைனா 613 தாண்டி மேலே போகும்போது ஒரு என்ட்ரி வரும். ஸோ அவசரப்பட்டு என்ட்ரி ஆனீங்க அப்படின்னா நம்ம தேவையில்லாமல் இந்த பங்கில் பணத்தை முடக்கிற மாதிரி ஆயிரும். அடுத்தது பிஎஃப்சி, அதை பற்றி நான் அப்டேட் பார்ப்போம். இந்த கம்பெனியுடைய பங்குகள் சுமார் ஒரு 534 ரூபா 5 பைசாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். ஆல்ரெடி இன்வெர்டர் ஹேமர் பேட்டர்ன் வந்து வந்திருக்கு. இது ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான ஒரு கேண்டில். ஸோ இவனும் கீழே விழுந்துட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ஸ் 553. நான் ஏன் வந்து ரெசிஸ்டண்ட்டை வந்து ஒரு என்ட்ரி பாயிண்டாக சொல்கிறேன்னா, அங்கே தான் டிமாண்ட் ஜோன் ஆரம்பிக்குது. இல்லை அப்படின்னா சப்ளை ஜோனில் வந்துட்டு ஒரு சப்போர்ட் எடுக்கும்போது என்ட்ரி எடுக்கலாம். ஸோ அங்கே தான் ஷார்ட் டேர்ம் பில்டப் வந்து உயரும். ஸோ அந்த ஷார்ட் டேர்ம் பில்டப்பில் பை பண்ணோம் அப்படின்னா அந்த சைக்கிளிக்கில் வர்ற அந்த ரிட்டர்ன்ஸ் நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக நமக்கு இருக்கும். சரிங்களா? அதனால தான் நான் அதை கன்சிடர் பண்ணுறதே. அடுத்தது ஜிபிபிஎல், குஜராத் பிபாவா போர்ட் லிமிடெட். இவனுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து சுமார் 226 ரூபா 50 பைசா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவன் ஹெவி வால்யூமில் ட்ரேட் ஆகி ஹெல்த்தியான கேண்டில் வந்து கொடுத்துருக்கான். ஸோ இந்த இடத்துல அவன் கீழே வந்தான் அப்படின்னா சுமார் 9 டே மூவிங் ஆவரேஜை ஒரு சப்போர்ட்டாக எடுத்துகிட்டு மேலே போவான். இல்லை அப்படின்னா இங்கேயே அவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு பங்கை ஹோல்டு பண்ணுறாங்க, தாராளமாக ஹோல்டு பண்ணுங்கள். மேபி ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனால் எக்ஸிட் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா ஃப்யூச்சருக்காக ஹோல்டு பண்ணலாம். சுமார் இவனுடைய ஃபோர்காஸ்டிங் வச்சு பார்க்கும்போது ஒரு 290 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பங்கு சந்தையில் எப்போவுமே ஒரு பங்கு 295, 296ன்னு முடியாது. 290க்கு மேலே போயிட்டானா 300க்கு போயிடுவான். 380 ஒரு டார்கெட் இருந்துச்சுன்னா 400 டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதாவது ரவுண்ட் ஆஃபில் க்ளோஸ் ஆகும் அதிகமாக. சரிங்களா? ஸோ அடுத்தது ஐடிஎஃப்சி பேங்க் தரப்பு வந்து ஒரு சின்ன ஒரு அப்டேட் கொடுக்க போகிறேன். ஐடிஎஃப்சி பார்த்தீங்கன்னா இப்போது சப்போர்ட் லெவலில் தான் இருக்கான். அவனை நீங்கள் பை பண்ணீங்க அப்படின்னா ஷார்ட் டேர்மில் ஒரு 100 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காலையில் நான் அப்லோட் பண்ண அந்த நியூஸ் அப்டேட்லேயே சொல்லியிருந்தேன், வீக்லி சார்ட்டில் நல்ல கேண்டல்ஸ்டிக் ஃபார்மேஷன் இருக்குது, பை பண்ணலாம் அப்படின்னு. அந்த சார்ட் அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பங்கு வந்து புல்லிஷ் என்கல்ஃபிங் வந்து மார்ச் மாதத்தில் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் ஒரு ஹேமர் ரிவர்சல் ஜூன் 3ல், அதுக்கப்புறம் இன்றைக்கி அந்த ஹேமர் ரிவர்சல் நடக்குது. எல்லா இடத்துலையும் ஒரு பாசிட்டிவ் சைன் வந்து தெரியுது. ஃபஸ்ட்டு க்ரியேட்டான இந்த என்கல்ஃபிங்குடைய எண்டு பாயிண்ட் தான் சப்போர்ட் லெவலாக ஆக்ட் ஆகுது. செகண்டு வந்தது ரிவர்சலை குறிக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த 9 டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே ஷேர் ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல பை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸ் லெவல் ஒரு 78 ரூபா ரேஞ்சில் இருக்கும். உங்களுடைய ரெசிஸ்டன்ட் லெவல் சுமார் ஒரு 100 ரூபாய் டச் பண்ணுவான். சரிங்களா? ஏன்னா already inverted hammer pattern create பண்ணியிருக்கான். எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இன்வெர்டட் ஹேமர் வந்துச்சுன்னா அந்த பங்கு எப்படியாவது ரிவர்சல் எடுத்து அந்த இன்வெர்சல் பேட்டர்னுடைய எண்டை டச் பண்ணிட்டு தான் அடுத்த ஒரு அப் மூமெண்ட்டு டவுன் மூமெண்ட்டை கொடுக்கும். சரிங்களா?
ஸோ இதை வாட்ச் பண்ணுங்கள். ஷார்ட் டேர்மில் ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். Thanks for watching. Tata bye. இந்த மாதிரியான ஸ்விங் ட்ரேட் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் இல்லை இன்னும் கொஞ்சம் வந்து பெஸ்ட்டாக தரணும் அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். Thanks for watching. Tata bye.